பத்தாயிரத்துக்குள்ள நுழைஞ்சோடனே சார், இது வந்து மாட்டு வண்டியா குதிரை வண்டியா? பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும்.
ரெட்டை மாட்டை வண்டி.
ஆ.
அதாவது என்னென்னா, நம்மளுக்கு ஏதோ இந்த மாதிரியான வித்தியாசமான நம்ம இழந்து போன சில விஷயங்கள் மேலே ஆர்வங்குது அப்படின்றது வெளியில் இருக்கிற நண்பர்களுக்கு தெரியுது.
ம்.
அதனால் எனக்கு இதுவரையிலும் 3 வண்டிங்க நண்பர்கள் வந்து பரிசளித்தாங்க.
ம்.
நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் சொல்லிக்கிறேன், டைரக்டர் பாலா இருக்கார்ல, அவர் வந்து பரதேசி படத்தில் யூஸ் பண்ண 2 மாட்டு வண்டியை எனக்கு கிஃப்ட் கொடுத்தார்.
ம்.
நான் அதில் ஒரு மாட்டு வண்டியை என்னுடைய இன்னொரு ஃப்ரெண்டு கொடுத்துட்டேன். ஒரு மாட்டு வண்டி வச்சுக்கிறேன், அது ஒரு ஒத்த மாட்டு வண்டி.
ம்.
அந்த கங்காணிங்கெல்லாம் அந்த வண்டியில் தான் போவாங்க. இந்த மாட்டு வண்டி வந்து திருப்பத்தூர்லேருந்து என்னுடைய ஃப்ரெண்டு பாலாஜின்னு ஒருத்தர் ஒரு நைட் வந்து இங்கே இறக்கிட்டு போயிட்டார்.
ம்.
அடுத்த நாள் தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார்.
<laughs> உங்கள்ட்ட சொல்லாம இறங்கிட்டு போயிட்டாரா?
என்னென்னா நம்ம வந்து இப்படி அலையிறது தேடுறது அப்படின்றத விட நண்பர்கள் கொடுக்கறது தான் ரொம்ப அதிகம்.